காங்கிரஸ் வெர்சஸ் திமுக என்றிருந்த அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அவர் அதிமுகவை தொடங்கியதுமே காங்கிரஸ் கட்சி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு திமுக வெர்சஸ் AIADMK என்பதாக தமிழகத்தின் அரசியல் களம் புது வடிவம் கண்டது. அதிலும் குறிப்பாக கட்சியை தொடங்கிய ஓராண்டு காலத்திற்குள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்த திமுகவை வீழ்த்தியது AIADMK. அதைத் தொடர்ந்து கோவை கிழக்கு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அரங்கநாயகத்தை நிறுத்தி வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்துக்கான அரங்கேற்றத்தையும் நடத்தியதோடு கூடவே கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் தனது கூட்டணி கட்சியான சிபிஐ வேட்பாளர் பார்வதி கிருஷ்ணனையும் வாகை சூட வைத்தது. இந்த வரிசை கட்டிய வாகைகள் மூலம் அடுத்த ஆட்சியை பிடிக்கப் போவது தாங்களே என்பதை இடைத்தேர்தல்கள் வாயிலாக வெள்ளோட்டம் நடத்தி முன்னோட்டம் சொல்ல AIADMK மாபெரும் மக்கள் சக்தியாக உருவெடுத்தது. ஒரு கூத்தாடியும் அவர் பின்னால் நிற்கும் சில நாறு விசிலடிச்சான் குஞ்சுகளும் எங்களை என்ன செய்ய முடியும் என்கிற கலைஞரின் ஏளனத்தால் ஆன வினாக்குறியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வியப்புக்குறியாக மாற்றினார். காங்கிரஸ், திமுக என பல கட்சிகளும் இருந்து வந்த அரசியல் ஆர்வலர்களோடு தனது துடிப்புமிக்க ரசிகர்களையும் கலந்து ஆற்றல் மிக்க படை தளபதிகளை அவர் உருவாக்கினார். தகுதி படைத்த தளபதிகளை உருவாக்கிவிட்டால் போர்க்களத்திற்கு மன்னன் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படியே அவசியம் உருவானாலும் வெற்றியை கொய்வதில் கடினம் இருக்காது என்பதை புரட்சித் தலைவர் நிரூபித்து காட்டினார். தலைச்சிறந்த அரசியல் வித்தகரான கலைஞரின் அத்தனை தடுப்புகளையும் தகர்த்து புனித ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றுவதற்கு முன்பே புதுச்சேரி மாநிலத்தை கைப்பற்றி அதிமுகவின் முதல் முதலமைச்சராக ராமசாமியை முதல்வர் இருக்கையில் அமர்த்தினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பிறகென்ன, புதுச்சேரியை தொடர்ந்து புரட்சித் தலைவரின் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழ் மண்ணிலும் மலர்ந்தது. சூரிய வெளிச்சத்தில் தான் இலைகள் துளிர்க்கும் என்கிற விஞ்ஞான தத்துவத்தையே தகர்த்தெறிந்து அது சந்திரனாலும் சாத்தியமாகும் என்பதை புதுச்சேரியோடு சேர்ந்து புறநானூற்று தமிழ் மண்ணிலும் நடத்தி காட்டினார். இப்படி புரட்சித் தலைவர் நினைத்ததை எல்லாம் நிகழ்த்தி காட்டினார் என்றால் அதற்கு ஒரே காரணம், அவர் மக்களை நம்பினார், தன்னோடு இருக்கும் மற்றவர்களை நம்பினார், அனைத்திற்கும் மேலாக அவர் தன்னை நம்பினார். அந்த நம்பிக்கைக்குள் சூழ்ச்சி இல்லை, சூதுவாது இல்லை, சுயநலம் இல்லை. அதனால்தான் வருடங்கள் கரைந்தாலும் அந்த வளர்ப்பிறை சந்திரனுக்கு இன்று வரை ஒப்புமை சொல்ல ஒருவரும் இல்லை.